ரேடியோ சத்தம் கேட்குதுன்ட்டு இந்த பக்கம் வர முடியல, ஹாலுக்குள்ளே வர முடியாமல் ரூமுக்குள்ளே உட்காந்து இருட்டுக்குள்ளே பேசும்போது அது என்னமோ மாதிரி இருக்குது. அந்த வார்த்தை தாங்க, அதை கொஞ்சம் இங்கே லைவில் வந்து கொட்டிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் தெரியாகும். எங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து திருச்சியை தாண்டி ஒரு ஊரில் ஒரு நல்லா பேசக்கூடிய குழந்தை ஆழ்துளாய் கிணறுல விழுந்து போச்சு. அவங்க ஏதோ வயலுக்காண்டி தோண்டியிருக்காங்க, தண்ணி கிடைக்கல, சரியாக மூடலை, அவங்க ப்ராப்பராக மூடாமல் விட்ருக்காங்க. அப்போ அவங்க வீட்டு குழந்தைய யார் தோண்டினாங்களோ அவங்க வீட்டு குழந்தைய உள்ளே விழுந்துருச்சு. வேறு யாருன்னா தோண்டி விழுந்தால் அந்த அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க. தோண்டினவங்க குழந்தைய உள்ளே விழுந்துருச்சு, என்ன செய்வாங்க? அந்த குழந்தைய அவங்களுக்கு, அந்த குழந்தை இல்லாமல் போகிறது அவங்களுக்கு பெரிய தண்டனை. இந்த லட்சணத்தில் யாரை என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த குழந்தைய மீட்கிறக்காண்டி ரொம்ப பாடுபட்டாங்க. ரொம்ப நிறைய மீட்பு பட வெளியாளுக்கெல்லாம் வேறு உதவி செஞ்சாங்க. அவங்களோட உபகரணங்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணாங்க. அது இயல்பில் அந்த தோன்றதுக்கான செலவுன்னு கணக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வரும். ஆனால் அதிகபட்சம் சிலர் வந்து ஃப்ரீயாகவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அப்படி தேடியும் உள்ளக்க விழுந்தப்ப அந்த குழந்தை உயிரோடு இருந்துச்சு. வெளியில் இருக்கிறவங்க கிட்ட பேசிச்சு அந்த குழந்தை. அப்புறம் கடைசியில் பீஸ் பீஸாக தான் எடுத்தாங்க. முழுசாக கூட அந்த உடம்பை எடுக்க முடியல. அப்படி ஒரு கோரமான மரணம் ஆகிப்போச்சு. அப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து பெற்றவங்களை, அந்த குழந்தைய பெற்றவங்க தானே இதுக்கு ரீசன். ஒன்று, அந்த குழியை தோண்டினதே அவங்க தான். அவங்க ப்ராப்பராக மூடலை. இதே ஊரா விட்டு குழந்தை விழுந்துருந்தா அவங்க உள்ளக்க போய் கம்பி இருக்கணும், சரிங்களா? அது சட்டப்படி குற்றம். தன் குழந்தையா இருந்தாலுமே நம்ம கொல்றதுக்கே உரிமை கிடையாதுங்க. யார் நம்மளோட குழந்தைன்னா கூட நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்டத்தட்ட அதை தானே பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க ஒரு குழியை தோண்டி சரியாக மூடாதனால இவங்க குழந்தை விழுந்துட்டாப்புல ஏன் சொத்து போச்சு அப்படின்னு அது அது குற்றம் தானே, தப்பு தானே. இயல்புல இன்னொரு உசுரை காலி பண்ணுறதுக்கு நம்ம யார்? அது விபத்தாக இருக்குது. இப்போ இந்த விபத்தை, இது விபத்து தானே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதில் என்ன நடந்துச்சுன்னா, அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்குறாங்க. அவங்க ஆல்ரெடி குற்றவாளி. ஒரு ஆழ்துளை கிணறை வந்து மூடாமல் விட்டுருக்காங்க. அந்த குழாயை வந்து மூடாமல் விட்டுருக்காங்க ப்ராப்பராக. அது வந்து தப்பு. அந்த தப்புக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனை வரணும். அதில் ஒரு குழந்தை உசுறு வேறு போயிடுச்சு. அது அவங்க குழந்தையாவே இருந்தாலும் எல்லாரும் தனித்தனி நபர் தானே, போயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு தான் கிடச்சிருக்கணும். ஒரு எச்சரிக்கை எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்தாங்க. கொடுக்கும்போது எல்லாருமே புலம்புனாங்க. தப்பு அவங்க மேலே தப்பு இருக்குது, தப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புனாங்க.
முடிஞ்சாது. இப்போ வந்து இந்த சினிமா தேட்டரில் ஒரு நடிகர் வாராருன்னு கேள்விப்படுறாங்க. சினிமா தேட்டர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க, படம் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்போ உட்காந்து படம் பார்க்குறவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் பால்கானிக்கு போகிறாருன்னு பின்னாடி இந்த அம்மா திரட்டிக்கிட்டு போகிறாங்க. எல்லாரும் கும்பலாக இப்படிக்கான வாசலாக இருக்கும். நம்ம பால்கானிக்கு போகிற பாதை நம்ம 3 பேர் வரிசையாக போக முடியுமா? சேர்ந்து போனால் 3 பேர் போகலாம், அவ்வளோ அகலத்துக்கு தானே இருக்குது. அதில் வந்து இந்த அம்மா கையில் நம்ம ஒரு பையன் வச்சிட்ருக்கோம், நம்ம இப்படி கூட்டத்துலலாம் போகக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு சிந்தனை இல்லாமல் அவங்க ஒரு ஆர்வ கோளாறாக போகிறாங்க. இவங்க இந்த சினிமாவுக்கு போன கதையவே யாருமே சொல்ல மாட்டுறாங்க. 4 பேராக போனாங்களா? ஏன்னா ஃபோட்டோ போடும்போது கணவன் மனைவி 2 குழந்தைங்களை காட்டுறாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், புருஷன் பொண்டாட்டி, 4 பேரும் ஃபோட்டோ போட்டு காட்டுறாங்க குடும்ப ஃபோட்டோவாக. ஆனால் சினிமாவுக்கு போனப்போ வந்து இவங்க 4 பேருமே சினிமாவுக்கு போனாங்களா, இல்லை இந்த அம்மாவும் பையனும் மட்டும்தான் சினிமாவுக்கு போனாங்களா, இன்றைக்கி வரைக்கும் அதை பற்றி ஒரு டீட்டெயிலும் கொடுக்க மாட்டுறாங்க. இது எல்லாமே சொல்லணும். ஒரு சம்பவத்தில் ஒருத்தர் மேலே கல்லை எரியறது, பாட்டில் எரியறது, என்ன வேணால் எரிஞ்சு அந்த காலி பண்ணணும் அந்த நபரை நினைக்கும் போது நடந்த முழுசையும் சொல்லணும்ல. எல்லோரும் சினிமாவுக்கு போனாங்களா, இல்லை இந்த அம்மாவும் பையனும் மட்டும் போனாங்களா? அவங்கள நீங்கள் இந்த ஃபோட்டோவில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான் அந்த அம்மா இந்த இதில் இறந்து போனவங்க. புஷ்பா 2 படத்தில் நடிகரை பார்க்குறதுக்காண்டி கூட்டத்தோடு போய் அந்த அம்மா மாடியில் அந்த இதில் தான் படியில் ஏறி இறங்குறதுல எங்களுக்குள்ளே இடித்து ஆள் காலின்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து தூக்கிட்டு வந்து தான் வெட்ட வெளியில் போட்டு, நான் கூட வெட்ட வெளியில் இருந்த கூட்டத்தில் தான் அந்த அம்மாவுக்கு அப்படி ஆயிடுச்சு போலன்னு நினச்சேன். அங்கேருந்து தூக்கிட்டு வந்து வெட்ட வெளியில் போட்டு அவங்களுக்கு உயிர் இருக்கான்னு அவங்க செக் பண்ணி, இது ஒரு வேளை சிலர் மயக்கமாக இருப்பாங்க, அமுக்கி அமுக்கி கொண்டு வரலாம். அந்த வேலையை பண்ணுறதுக்காண்டி தான் அவங்க வெட்ட வெளியை கூட்டிகிட்டு போய் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா சரி தன்னோட ஆர்வ கோளாறுனால தன்னோட இது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பையனுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது சொல்லுங்கள்? ஒரு அம்மாவோட கடமை என்ன? எங்கள் வீட்டில் எதுக்குடா குழந்தை பெற்றோன்னு சொல்லி என்னை ஆக்கி விட்ருவாங்க. ரெண்டாவது பிள்ளை பெற்றப்ப எங்கள் அம்மா வீட்டோட நாங்கள் சென்னையில் இருந்த மொதல் குழந்தை பெற்றப்ப அதுக்கு ஒரு சளி பிடிச்சா நான் தான் காரணம், அதுக்கு ஒரு காய்ச்சல் அடித்தா நான் தான் காரணம். அது இயல்பாக இருந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கு சின்னதாக எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என் கூட தான் மல்லுப்பாய். எனக்கு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்கும், பயமும் வேதனையுமா தான் எனக்கு பொழுது போகும். நம்ம என்னடா செய்ய முடியும் அந்த குழந்தைக்கு வர்றது? இது அப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன் எப்பயுமே. அந்த அந்த பிள்ளைங்களை வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் எங்கேயும் கூட்டத்தில் இழுத்துட்டு போகிறது எந்த ஒரு வேலையும் நான் செஞ்சதே கிடையாது. ஒரு அம்மாவுக்கு அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். இப்போ இதெல்லாம் சொல்லாமலே ஒரு விஷயத்தை என்கிட்ட நம்ம நாட்டில் என்ன இப்போ நடக்குதுன்னா, ஒரு தவறு நடக்கும்போது யார் யாரெல்லாம் அதுக்கு குற்றவாளி, யார் யார் மேலெல்லாம் தப்பு இருக்குன்ற அலசுற வேலையே இல்லாமல் போச்சு. யார் மேலேயே பழி போட்டு காசு ஒரு ஒரு உசுறு போயிடுச்சுன்னா அதனால ஒரு பணம் பிடுங்கலான்ற அந்த ஒரு மனநிலைக்கே நம்ம போயிட்டே இருக்கறனால இப்போ கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க, அது தப்பு தானே. கள்ளச்சாராயம் குடி செத்து போகிறாங்கன்னு தானே டாஸ்மாக்கை ஓப்பனாக விட்டாங்க, மலிவாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அதுவும் எனக்கு பத்தலைன்ட்டு நீ அதை வாங்கி குடிக்கிறேன்னா அப்போ உன் மேலே தப்பு இல்லையா? குடிக்கிறவங்க மேலே தப்பு கிடையாதா?
அவங்களுக்கும் காசு. எதுனாலுமே வாயை திறக்காதீங்க, அதை பற்றி அனலைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அது எல்லாத்துக்கும் காசு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஒரு மரணம் நடந்தாலே அது காசு வேணும், மரணம் நடந்துச்சு அது காசு வேணும்னு அப்படி ஆகி போயிதே தவிர, அந்த அது ஏன் நடந்துச்சு, அதுக்கு யார் யாரெல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணுற அந்த மனநிலையே இல்லாமல் போயிடுச்சு. சில நேரம் எத்தனை பேர் நினச்சிட்டு இருப்பாங்களோ, இப்படி போய் இந்த கள்ளச்சாராய மரணத்தில் என் புருஷன்லாம் போயிருந்தா நல்லாயிருக்கும், என் பையன்லாம் உதவாமல் தண்ணி அடிச்சுட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான், அவன்லாம் போயிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு விஷயமும் இந்த மாதிரி தவறுகளையும் பேசும்போது தான் நமக்கு ஒரு விழிப்புணர்வாகும். இந்த சம்பவம் வந்து நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும். நம்ம கூட்டத்தில் போய் நிற்கக்கூடாது, நம்ம தனியாகவும் போய் நிற்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு செயலை செய்யவே கூடாது. நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்துருந்தோம்னா ஒரு கூட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணவே கூடாது. தள்ளி இருந்து தான் எதையும் கவனிக்கணுன்ற அந்த மனநிலையை நமக்கு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அது யார் சொல்லி கொடுக்குறாங்க? நீங்கள் பார்க்குற யூடியூபர்லாம் என்ன பஞ்சாயத்துன்றதை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க. அங்கே கேவலமாக பேசுகிறாங்களா, அப்போ நம்மளும் கேவலமாக பேசுவோம். அங்கே புகழ்றானா நம்மளும் புகழும். இப்படி தானே தெரிகிறாங்க. வேறு மற்றபடி சுயமாக எந்த யூடியூபராவது அவருக்குன்னு அந்த அவனவனுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அதன்படி அவனா பேசுகிறானா ஒரு ஒரு விஷயத்தையும். ஆனால் அது நமக்கு நிறைய வியூஸ் போகுதுங்க. அதுதாங்க நான் பேசுகிறது வந்து போகவே மாட்டேங்குது. நான் பெரிய லாடு லபக்குதாசன் தான் சொல்ல வரல, என்னோட சிந்தனைகளில் ஒரு நியாயம் ஒட்டிகிட்டு இருக்குல்ல. எனக்கு அந்த வியூஸ் போய் காசு சம்பாதிச்சு அந்த ஒரு ப்ரொஃபஷனலாக நான் எதுவுமே யோசிக்கல. இதனால் எனக்கு வருமானம் வரணும்னு நான் யோசிக்கவே இல்லை. எனக்கு அது இதில் என்னங்க காசு, இது ரொம்ப கொடுமையான வருமானமாக தெரியுது எனக்கு. நியாயமாக ஒரு விஷயம் பேசி மெது மெதுவாக நத்த மாதிரி ஊர்ந்து வர்ற வருமானம் வந்து பயங்கர கொடுமையாக இருக்குது. நீங்களே பாருங்கள், 7000 பேர் இருக்கீங்க. இன்னும் நான் ஒத்த ரூபா கூட இந்த யூடியூப்லேருந்து எடுக்கலை. அப்போ என்ன லட்சத்தில் நான் அந்த யூடியூப்பில் இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. என் முகரக்கட்டம், என் புத்தி எல்லாம் என்ன வேலை பண்ணி வச்சுருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சுலபமாக சாதனாவோ கள்ளச்சியோ இல்லை ஜிபி முத்தோ யாருமே இப்படி சுலபமாக சுண்டுற நேரத்தில் காசு. முதல்ல நான் பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஜிபி முத்து ஒரு 3 வீடியோ தான் போட்டிருந்தாரு, லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைப் ஆகிருந்துச்சு. சரிங்களா? அவங்க ஒன்றும் எதுவும் யாருக்கும் ஒன்றும் நல்லது கெட்டது சொல்கிற ஆளுகள்லாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என்ன வியர்டுன்னு சொல்லுவாங்களே, வியர்டான மனிதர்கள், கிரிஞ்சான மனிதர்கள். அவங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு ஒரு நியாயமாக பேசுகிறவங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஒரு அக்கா பலூனை அமுக்குச்சின்னு தானே அந்த அக்கா பாப்புலர் ஆச்சு. வேறு என்ன பண்ணி பாப்புலர் ஆச்சு? இப்போ தொடர்ச்சியாக காமாசமான்னு பேசிக்கிட்டு இருக்க அந்த அக்கா, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு கூட்டம். அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் நடந்துக்கிறவங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு நியாயமாக பேசுகிறவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு தப்பு நடந்தால் இப்போ இறந்து போயிட்டாங்கன்றக்காண்டி அவங்க எப்படி நிரபராதி ஆக முடியும்? அந்த மாதிரி ஒரு கோணத்தில் யாருமே பேச மாட்டாங்களே. அப்படி பேசினா தானே இன்னும் அந்த தவறு நடக்காது. எவ்வளோ கூட்டம் இருந்தால் நான் பூந்துக்கிட்டு இருப்பேன், எனக்கு என்ன ஆனாலும் சம்மந்தப்பட்டவங்க தான் பொறுப்பு, அரசாங்கம் தான் பொறுப்புன்னு போகிறது எந்த விதத்தில் நியாயம்?
இப்போ அவருக்கு நிறைஞ்சிருமா? அவரோட மனைவியும் குழந்தையும் போயிட்டாங்கப்பா. அவருக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டு அவர் வாழ்க்கை நிறைவடைஞ்சிருமா? அவர் இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு வாழ போகிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், ஒரு 2 வருஷம் மட்டும் போட்டுமே, திருப்பி அந்த ஆளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்க போகிறாரு. இன்னும் 2 குழந்தைய பெற்றுக்க போகிறாரு. நிஜமாக ஒரு ஒத்த குழந்தைய வச்சுட்டு பறி கொடுத்துட்டு அந்த பேனர் ஒன்று வந்து செத்து போனதெல்லாம் அந்த அந்த குழந்தை வெளிநாடு போக வேண்டிய குழந்தை, பொண்ணு வெளிநாடு போக வேண்டிய பொண்ணு, ரொம்ப டேலண்டான பொண்ணு. அதுக்குள்ளே அது நசுங்கி போயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தை, அப்புறம் ஒரு வளர்ப்பு குழந்தை மாதிரி ஒரு ஒரு பையனை அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்ததா அப்புறமாட்டி ரொம்ப நாள் கழிச்சு போய் பேட்டி எடுக்கும்போது காட்டிட்டு இருந்தாங்க. நானும் பார்க்குறேன், ஒருத்தன் கூட ஒரு விஷயத்தை கரெக்டாக அனலைஸே பண்ண மாட்டான். அவங்க தேவை வியூஸு. கூட்டத்தோட பேன் கத்தி ரகலை பண்ணி அந்த காசை எடுத்துகிட்டு போயிடணும், வியூஸ் நிறையா போயிருக்கான்றதை பார்த்துக்கணும். எல்லா பையனும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கான். இதில் இவங்க பெரிய யூடியூபருங்க. அதுக்கு இப்படி ஒரு விஷயமே நடக்கலைன்னு சொல்லிட்டு மிஸ்டர் ஜிகே மாதிரி இருக்காங்க ஒரு ஓரமாக. எங்களுக்கு என்ன, நாங்கள் ஒரு அறிவியல் எதுனா போடுவோம்பா, ஒரு சூடோ சயின்ஸை பற்றி நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம், அவ்வளோதான், எங்கள் கடமை முடிஞ்சிச்சு அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எவ்வளோ பரவாயில்ல. ஒரு தப்பு நடக்கும்போது அதை அனலைஸ் பண்ணணும். இந்த தப்பு ஏன் நடக்குது, இந்த மாதிரி தப்பு நடக்காமல் இருக்க என்ன பண்ணலாம், அப்படி தான் யோசிக்கணுமே தவிர இந்த தப்புக்கு வந்து நீ குற்றவாளியே, நீ பணம் கொடு அப்படின்னா அந்த சாமியாரால் அவ்வளோ உசுறு போச்சு. அந்த சாமியார் என்ன பண்ணாங்க? 1 2 உசுறாங்க. நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் போடவே முடியாது. எங்கள் கொல்கத்தா தாண்டி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ரயில் ஆக்சிடென்ட், கொடூரமான கோர விபத்தில் செத்து போனாங்க. அது இது ஈக்குவல் ஆயிடுச்சு. அந்த சாமியாரை பார்க்க போய் காலடி மண் எடுக்க போய் ஆன மரணங்களும் அந்த ரயில் ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அந்த. ஆனால் அவ்வளோ மரணம் வர்றதுக்கு அந்த ரயில் என்ன வேலை நடந்திருக்கு பாருங்க. ஒரு கூடுசில் போய் ஒரு வண்டி மோதி நிற்க அரைக்குறைய அந்த தண்டவாளத்தை கிராஸாக, அப்புறம் இன்னொரு வண்டி வேகமாக வந்து இந்த நின்ற வண்டி மேலே மோதி ஒரு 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 வேலை நடந்திருக்கு அவ்வளோ உசுரை எடுக்கிறக்காண்டி. ஆனால் இது ரொம்ப சர்வசாரமாக ஒரு சாமியார் காலடி மண்ணை எடுக்கிறேன்னு போய் குனிஞ்சு குனிஞ்சு நிமிர முடியாமல் நசுங்கி செத்து போயிட்டாங்க. நாய் மாதிரி செத்து போயிட்டாங்கன்னு சொல்லணும். அதுக்கு யாரும் குற்றச்சாட்டுக்கு யாரும் பொறுப்பேற்கலை. யாரும் வந்து அதே கவர்மெண்ட்டு தான் இதெல்லாம் கவனிக்குதில்ல. என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றுமே நடக்கலை. யாருக்காவது கோவம் வந்துருச்சா, ஆத்திரம் வந்துருச்சா? ஒன்றுமே நடக்கலை. ஏதோ யதார்த்தமாக நடந்த மாதிரி போயிடுச்சு அந்த விஷயம். ஏன் இங்கே இருக்கிற யூடியூபர்லாம் அதை பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க ஆவேசமாக. என்ன எங்கே பிடுங்க போயிருந்தாங்க? ஆம்பளைங்க தானே எல்லாரும். யூடியூபர்ஸ் என்ன பொம்பளையாவா இருக்கானுங்க? ஆம்பளைங்க தானே இங்கே ராஜ்யமாக இருக்குது. தமிழில் ஆம்பளை ராஜ்யம் தான் அதிகமாக இருக்குது. இந்த பொம்பளைங்கெல்லாம் மொக்கையானமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் கவனிக்கிறேன் நான். ஆண்களுக்கு இருக்கிற அந்த ஆதிக்கம் பெண் யூடியூபருக்கு இல்லை. ஏன் அந்த விஷயத்த நல்லா ஒரு வாரத்துக்கு உட்காந்து பேசலாம்ல? ஆ, பேசலையே. இன்னைக்கு அல்லு அர்ஜுனா மேட்டர்னா பேசணும்னு தோணுது. ஏன்னா பார்க்க ஆள் இருக்குது. சாமியாரை பற்றி போட்டால் எவனும் பார்க்க மாட்டான். மக்கள் நல்லதுக்காக யூடியூபர்ஸ் இல்லைங்க. யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருக்காங்க, அவங்க அவ்வளோ தெரிய வருவதில்லை. மற்றபடி அவங்களுக்குள்ளே போட்டி இருக்குது. இந்த கீர்த்தி சுரேஷ்லாம், கீர்த்தி சுரேஷும் தமன்னாவும் உடம்ப முடிஞ்ச வரைக்கும் காட்டி காட்டி யார் பெரிய ஆளுன்ட்டு போயிட்டு இருக்காங்களா, அது மாதிரி இந்த யூடியூப்காரங்களுக்குள்ளே போட்டி இருக்குது. யார் நம்பர் ஒன்னாக காட்டிக்கணும் அப்படின்ற அந்த போட்டியில் என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஓடிட்டே இருக்காங்க. ஒரு யூடியூபராக இருக்கும்போது நம்மளோட மனசாட்சியும் சேர்ந்து வேலை செய்யணும். வெறுமனே ஒரு செய்தி இருக்குது, அந்த செய்தி அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடக்கூடாது. சரி, சோறாக்கணும். அடுப்பில் குக்கரில் சாப்பாடு இருக்குது. சமைக்கலைன்னா அடிப்பாங்க. வாழ்க வளமுடன்.